வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஒரு சிறிய சிந்தனையை எடுத்துக்கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். நம்மளுடைய பயணம் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் மனித வாழ்க்கை என்பது நாம நினைப்பது போல வயது, பிறப்பு, இறப்பு இதுவல்ல கணக்கு. இது ஒரு தொடர் பயணம். தொடர் பயணத்தை நிறைவு செய்து கொண்டோம் என்று சொன்னால் அது நிறைவு. நிறைவு செய்ய இயலவில்லை எனில் அது குறைவு. ஆனா ஆன்மீகம் என்பது நிறைவை நோக்கிய பயணம். அதனால் அந்த பயணத்திற்கு நாம் ஒரு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், திரு வினையாக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். அது பிறவிக்கும் பொருந்தும். அதனால இந்த பிறவியை வந்து நாம நிறைவு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்ப இந்த பிறவி என்பது ஏதோ ஒரு இடத்தில் தோன்றியதல்ல. பெற்றோர்களுக்கு பிறந்தோம், நாம வளர்ந்தோம், நிறைவு செய்ய இருக்கிறோம், அல்லது பிள்ளைகள் பிறந்துடுச்சு, இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய கால நிகழ்ச்சிகள். மனிதன் தோன்றி ஒரு லட்சம் வருடம், ஒரு லட்சம் வருடத்துக்கு அதிகமா இருக்குங்கிறாங்க. சரியா கணக்கிட முடியல. கற்கால மனிதன், நியண்டர்தால் மனிதன், மெட்டல் ஏஜ், ஸ்டோன் ஏஜ் அப்படின்னு பலவித இதை குறிக்கிடுறாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த பிறப்பு என்பது ஒரு பயணத்தில் இருக்கிறோம். இது தோன்றி பல கோடி ஆண்டுகள் ஆகிவிட்டது. பயணம் தொடர்கிறது. இதை ஒரே வார்த்தையில் சொன்னா இது ஒரு பரிணாம வளர்ச்சி. அந்த பரிணாம வளர்ச்சியில் இது ஒரு இடம். எது? இந்த மனிதனாக இந்த வாழ்வு என்பது ஒரு பிளேஸ், அவ்வளவுதான்.
அப்ப இந்த பரிணாமத்தை எடுத்து பாருங்க. ஒரு புராணங்கள் சொல்லக்கூடியதும் சரி, சயின்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பரிணாமத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, நம்ம மேலை நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல வந்து பரிணாமம் அப்படிங்கிறத வந்து எவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு நிலையில கொண்டு வர்றாங்க. ஆஹ் இஸ்லாமியத்துல வந்து அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல. கிறிஸ்டியானிட்டியில வந்து கிரியேஷன் தியரின்னு சொல்லிடுவாங்க. கிரியேஷன் தியரி, ஆண்டவன் எல்லாவற்றையும் படைத்தார் அப்படின்னு ஒரே இதுல முடிச்சிருவாங்க. பட் அது முழுமை அல்ல. ஏன்னா சயின்ஸ் வந்து இன்னைக்கு அவங்க கிட்ட தான் சயின்ஸ் வந்தது. பொதுவா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள் தான் சயின்ஸ் சயின்டிஸ்டா மாறினவங்க நிறைய பேர். ஆனா அவங்க வந்து there is no creation theory அப்படின்ட்டாங்க. நிறைய தியரி இருக்குது, மாயா theory, fixed theory, permanent theory. ஆனா இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் தோன்றியதற்கு ஒரு சாட்சி வந்து பிக் பேங் தியரின்னு வச்சிருக்கிறாங்க சயின்ஸ், வெடிப்பு தத்துவம்னு சொல்லி. நான் குரூப்ல கூட ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தேன். நான் ஆர்டிக்கல் என்ன ஒரு மெசேஜ் கொடுத்திருந்தேன். நான் இப்போ உள்ள சயின்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிளாக் ஹோல்ல இருந்துச்சு அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்ஸ் வந்தது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நெருங்குறாங்க, சுத்த வெளியிலிருந்து தான் வந்தது அப்படிங்கிறதுக்கு நெருங்குறாங்க. அப்ப ஐன்ஸ்டீனுடைய அந்த பிக் பேங் தியரி என்பதை வந்து மாற்றி அமைக்கிறாங்க, சயின்ஸே வந்து மாற்றி அமைக்கிறது. சயின்ஸே அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே முழுமை இல்லாத ஒண்ணு, ஒன்றை மாற்றி அமைக்கும். அது போலதான் இந்த பிக் பேங் தியரி அப்படிங்கிறத இன்றைய காலகட்டத்தில் உள்ள சயின்டிஸ்ட் வந்து மாற்றி அமைக்கிறாங்க. வெடிப்பு தத்துவம், அதாவது சும்மா அப்படியே இருந்துச்சு வெடிச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை நாம முதல்ல சொல்றோம், அது இல்ல, transformation தியரின்னு மகரிஷி அவங்க சொல்லிட்டாங்க, தன்மாற்ற தத்துவம்னு சொல்லிட்டாங்க. பட் அது உலகத்துல இனியும் சயின்டிஸ்ட் ஏற்றுக்கொள்வதற்கு பல காலகட்டங்கள் எடுக்கலாம். அப்போ மேலை நாடுகள்ல வந்து அது ஒரு உறுதிப்படுத்த முடியல, அவங்க வந்து ஒரு சயின்ஸ் ஆராய்ச்சி நிலையில தான் கொண்டு போறாங்க. பட் நீங்க ஒரு புராணங்கள், நம்மளுடைய இந்து மதத்துல வந்து நம்மளுடைய இந்தியன் கல்ச்சர்ல இந்து மதம் தான் முக்கியம் வாய்ந்தது. இதுல புராணங்கள் சொல்லும் பொழுது அவதாரங்கள்னு சொல்றாங்க. எடுத்தது ஒண்ணு மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், இப்படி பத்து அவதாரங்கள் சொல்றாங்க. இந்த அவதாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எவல்யூஷன், ஒரு எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கறத வந்து புராணங்கள். பட் கொஞ்சம் அதுல விடுபட்டு இருக்குது, அதை பின்னால வரணும். மச்ச அவதாரம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது நீர்ல ஆரம்பிக்குது. மச்சம்னு சொன்னா மீன், நீர், மீன் அல்லது மீன் தான் சொல்லுவாங்க, அந்த கருவாடுன்னு சொல்லுவாங்க பொதுவாக சொன்னா. மச்ச மீன் அப்படி, மச்ச மீன் அப்படிம்பாங்க. மீன்.
அதனாலதான் நாராயணன், நாரணம்னு சொல்றாங்க. நாரணம் என்று சொன்னால் நீர். அப்ப நாராயணனுடைய தோற்றம் அங்கதான் ஆரம்பிக்குது. அப்ப மச்சவதாரம் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, அங்கதான் ஆரம்பிக்குது. அடுத்து வந்து வராக அவதாரம், வரா சாரி கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம்னு சொல்லும் பொழுது அது நீரிலையும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும். அதுக்கு உதாரணம் ஆமை, முதலை அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுமே வந்து அடுத்து ஒரு எவல்யூஷன் கிடைக்கிறது. அடுத்து வராக அவதாரம், அது வந்து பூமியை நோக்கியே இருக்கும், பன்றி அவதாரம். பொதுவாக மிருகங்கள் எதுவுமே அதிகமா மேல பார்க்காது, பட் தலை கொஞ்சம் வளைஞ்சு மேல பார்க்கும். ஆனா பன்றி பார்த்தீங்கன்னா அது எக்காரணம் கொண்டு மேல பார்க்கவே பார்க்காது, அதனுடைய வளர்ச்சி அவ்வளவுதான். அடுத்து நரசிம்ம அவதாரம்னு வரும். நரசிம்மர் நரசிம்மர் நீங்க கோயில்ல பார்த்துருப்பீங்க, சிங்க முகம் இருக்கும். மனிதன் பாதி மிருகம் பாதி இருக்கும். சிங்க முகம் இருக்கும், மனித உடல் இருக்கும். அப்ப நரசிம்ம அவதாரத்துல உடல் வந்து மனித உடல் வருது, பட் முகம் வந்து சிங்க முகம் வருது. அடுத்து வாமன அவதாரம், இதுதான் ஒரு முக்கியமான அவதாரம். மனிதன் கூழையாக இருக்கக்கூடியது வாமனர். அவர் தான் பூமி அளந்தார்னு சொல்லி ஒரு கதையெல்லாம் இருக்குது. அதான் பிராமண அவதாரம். பிராமணன் சொன்னா அது ஜாதியை குறிப்பதல்ல, அது ஒரு உயர்ந்த அவதாரம். அதாவது மனிதன் அதாவது மனிதன் சிங்கத்திலிருந்து மிளகு விலங்குல இருந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தை காட்டுவது பிராமணன் அவதாரம். அடுத்து பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரம் என்பது ஒரு முனிவன், அவர் வந்து ஒரு முனிவராக காட்சியளிக்கிறார். அப்ப மனிதன் அதிலிருந்து உயர்ந்து வருகிறார். அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு தெரிஞ்சது ராம அவதாரம். ராம அவதாரம்ங்கிறது அரசாட்சி அமைக்கக்கூடிய, அப்ப மக்களுடைய சோசியல் மூவ்மெண்ட் வருது ராம அவதாரம். அடுத்து பலராம அவதாரம். அதை நம்ம குறிப்பிட்டு சொன்னோம்னா மெட்டல் ஏஜ், ஆயுதங்களை உபயோகிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வர்றாங்க. இதுதான் பலராம அவதாரம். அடுத்து கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் உங்களுக்கு தெரியும், இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் கிருஷ்ணாவதாரம். அதுல கருத்துக்கள் மாறுபடலாம், ஆனா கிருஷ்ணாவதாரம் தான் சொல்லணும். ஏன்னா இப்பதான் மனிதனுடைய அறிவு என்பது ஹையஸ்ட் ஸ்டேஜ். கிருஷ்ணனுடைய அறிவு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார், வஞ்சகம் செய்வார் கிருஷ்ணனுடைய அவதாரம். ஏன்னா மகாபாரதத்தில் தெரியும் அவர் எப்படி கர்ணனை வஞ்சித்தார்னு தெரியும். பல இடங்கள் அவர் வஞ்சிச்சிருக்கிறார். அதுல முக்கியமா அந்த மகாபாரத போர்ல வந்து சூழ்ச்சி பண்ணார். எந்த இடத்துல அம்பு வைக்கணும் அர்ஜுனன் சொன்னார்.
முறையே மாறினார். கீழே ஒருத்தன் படுத்து கிடக்கும் பொழுது அவன் மேல அம்பு எய்யக்கூடாது. கர்ணன் படுத்து கிடக்கா, நீ அதுதான் காலம், அம்பை எய்துட்டு அப்படின்னார். உயிர் போகல, போய் புண்ணியத்தை விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டார், புண்ணியத்தை பிச்சை வாங்கிட்டு வந்துட்டார். அல்லனா மகாபாரதம் அங்க முடிவு நிறைவு பெறாது. அப்ப கிருஷ்ணாவதாரம் என்பது சூழ்ச்சிகளும் அறிவின் உயர்வும் நிகழ் நிகழ்கின்ற காலம். அதுதான் நாம் நாமெல்லாம் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணர் நம்ம எல்லாமே நம்ம கிட்ட ரெண்டும் இருக்கும். அறிவு உயர்ந்த நிலையும் இருக்கும், சூழ்ச்சி நிலைகளும் இருக்கும், எப்படி பிறரை கெடுப்பதுங்கிற எண்ணமும் இருக்கும். இது கிருஷ்ணாவதாரம். அடுத்து வரக்கூடியது கல்கி அவதாரம். இது பொதுவாக கல்கி அவதாரம் வந்து அழிவு அழிவுன்னு சொல்லுவாங்க. ஆனா பொதுவாக அப்படி இல்லை. மகரிஷி அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் மனிதனுடைய கடைசி அவதாரம்னு சொன்னாங்க. நம்ம வந்து கிருஷ்ணாவதாரத்திலிருந்து கல்கி அவதாரத்துக்கு போகலாம். எப்படி? நீங்கள் ஒரு சமாதி நிலைக்கு சென்றோம்னு சொன்னா அது கல்கி அவதாரம், அதோட முடிஞ்சு போயிடுச்சு. அதைத்தான் மகரிஷி அவர்கள் கல்கி அவதாரம்னு சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து இது வந்து நம்ம புராணத்துல சொன்ன ஒரு அவதாரங்கள். ஆனா சயின்ஸ்ல வந்து இன்கம்ப்ளீட். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சயின்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஷ் தான் சொல்லுவாங்க. எங்க நாராயண அவதாரம் ஆரம்பிச்சதோ, அதாவது அந்த மச்ச அவதாரம் ஆரம்பிச்சதோ அங்கிருந்து தான் சயின்ஸ் ஆரம்பிக்குது. இந்த சயின்ஸுக்கு மூலாதாரம் டார்வின். டார்வின் தான் வந்து கிரியேஷன் தியரிங்கிறத வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டுல வந்து மாத்தினவர். அவர் தான் முதல் முதலாக ஒரு இங்க வந்து எதுவுமே படைக்கப்படலை, ஒன்றிலிருந்து ஒன்று மாற்றம் பெறுகிறது அப்படின்னார், உருமாறுகிறது அப்படின்னு சொன்னார். அது உங்களுக்கு நான் நம்ம கன்னியாகுமரி ப்ரோக்ராம்ல கூட உரையில கூட குறிப்பிட்டு சொன்னேன். அவர் ஒரு தீவுல போயிட்டு அப்படியே அமர்ந்திருக்கிறார். சும்மா அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அங்க உள்ள உயிரினங்களை பார்க்கிறார். அந்த உயிரினங்களை பார்க்கும் பொழுதுதான் அந்த எவல்யூஷன் தியரி உருவாகுது. அவர் படிக்காதவர், படிக்காதவர் ஒண்ணுக்கு ஆகாதவர்னு அவங்க அப்பா வந்து கப்பல்ல ஏத்தி விட்டார் வியாபாரத்துக்கு, சும்மா போயிட்டு வாப்பா அப்படின்னு. அப்பந்தான் அவருக்கு பாருங்க இரையாற்றல் எப்படியெல்லாம் கொண்டு வருதுன்னு பாருங்க. அங்கதான் பரிணாம தத்துவத்தை கொடுக்கிறார், எவல்யூஷன் தியரி அப்படிங்கிறத கொடுக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு சயின்ஸ் வந்து ஏத்துறது. அப்ப வந்து அவங்க வந்து சொல்ல சயின்ஸ்ல சொல்லக்கூடியது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஷ், மீன்ல இருக்கக்கூடியது. அடுத்து ஆம்பிபியன்ஸ் கொண்டு வர்றாங்க. இந்த ஆம்பிபியன்ஸ் தான் கூர்ம அவதாரத்தை அப்படி கரெக்டா ஆம்பிபியன்ஸ்னு வராங்க. ஆம்பிபியன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆஹ் ஆமை, அது நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வாழக்கூடியது ஆம்பிபியன்ஸ் சொல்லக்கூடியது. அடுத்து ரெப்டைல்ஸ் கொண்டு வர்றாங்க. ரெப்டைல்ஸ் சொல்லும்போது ஊர்வன, ஓனா அந்த மாதிரி ஐட்டங்களை கொண்டு வர்றாங்க. அடுத்து பேர்ட்ஸ்ன்னு கொண்டு வருவாங்க, பறவைகள், பறவை இனம்னு சொல்றாங்க. அடுத்து வந்து என்ன பண்றாங்கன்னா மேமல்ஸ்ன்னு கொண்டு வர்றாங்க. மேமல்ஸ் அப்படின்னு சொன்னாலே பாலூட்டிகள்னு சொல்லுவாங்க. இந்த பாலூட்டிகள் தான் பாலூட்டிகள் என்பது மிருகங்கள் எல்லாமே, விலங்கினம் என்று சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அதுல எக்ஸப்ஷனல் ஒண்ணு ரெண்டு இருக்கும், பாக்கி எல்லாமே விலங்கினம் தான். அதுலதான் மனித இனத்தையும் அந்த மேமல்ஸ்ல தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டா பிரிச்சிருவாங்க, வெர்டபிரேட் இன்வெர்டபிரேட்னு பிடிப்பான். அதாவது முதுகெலும்பு உள்ளது முதுகெலும்பு இல்லாததுன்னு சொல்லி. பட் நம்மளை கொண்டு போய் பாலூட்டிகள் தான் வச்சிருக்கிறாங்க. மேமல்ஸ் மேமல்ஸ் அப்படின்னா ஒரு மிருகத்தினுடைய ஒரு உயர்வு நிலையில உள்ள ஒரு மிருகம் அப்படின்னு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாலூட்டிகள் நம்ம எல்லாருமே இப்படித்தான் பரிணாமத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சயின்ஸ்லையும் சரி புராணங்களையும் சரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க எங்க விடுபட்டு போனது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, பிக் பேங் தியரி சொல்லிட்டாங்க, கரெக்ட், வெடிப்பு தத்துவம்னு சொன்னாங்க. இப்ப அது இல்ல, பிளாக் ஹோல்ல இருந்து வருது அப்படிங்கிறாங்க. ஓகே, இந்த வெடிப்பு தத்துவம் அப்படிங்கிறது ஒரு இன்கம்ப்ளீட் ஒன்று. ஆனா பிளாக் ஹோல் அப்படிங்கிற பொழுது அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஏன்னா எப்படி பிளாக் ஹோல்ல இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம ரைஸ் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா, இது இதற்கு விடை கண்டுபிடிப்பதற்கு பல நூற்றாண்டுகள் ஆகிவிடும் சயின்ஸ்ல. ஆனா மகரிஷியினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், செல்ஃப் கம்ப்ரஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா விடை கிடைச்சிடும் அவங்களுக்கு. அவங்க திணறவே முடியாது. பட் ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறது முடியாது. அப்போ நீங்க புராணத்துல சொல்லக்கூடிய மச்சாவதாரம் அப்படின்னு சொன்னா கூட அது எப்படி அங்க வந்தது, ஒரு மீன் என்பது எப்படி வந்தது, நீர் என்பது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, அவ்வையினுடைய குரல் ஒண்ணு வருது, பரமாய சக்தியில் பஞ்சமாபூதம் தரமாறி தோன்றும் பிறப்பு அப்படின்னு ஒண்ணு வருது. பரமாய சக்தியில் பஞ்சமாபூதம் தரமாறி தோன்றும் பிறப்பு. அப்போ ஐந்து பூதங்கள் தோன்றுவதற்கு அதனுடைய கூட்டு சேர்க்கைக்கு ஏற்ப பஞ்சபூதங்களுக்கு ஏற்ப உயிரினங்களுடைய தோற்றம் அளிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. பஞ்சபூதங்கள் எங்க இருந்து வந்தது, அதனுடைய தோற்றம் எவ்வாறு, இதுக்குதான் எங்கேயுமே விடை இல்லை அருள் தந்தைவர்களுடைய பிரம்ம ஞானத்தை தவிர. அதைத்தான் மகரிஷி அவர்கள் இறைவெளியே தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு வெள்ள சுழலும் நுண் விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தம். அப்ப விண்ணும் வருது காந்தமும் வருது. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒன்று. அன்பர்களே, எதுக்கு இதெல்லாம் சொல்ல வந்தோம்னு சொன்னா, எத்தனை ஞானிகள் போராடி இருக்கிறாங்க நம்ம ஏன் பிறந்தோம்னு சொல்லி, எத்தனை சயின்டிஸ்ட் போராடி இருக்கிறாங்க how it is evoluted தோன்றியதுன்னு சொல்லி. இதுல அங்க இருந்து இங்க வர அவங்க கண்டுபிடிச்சது ஒண்ணு என்னன்னு கேட்டா, அந்த தோற்றத்திற்கும் முதல் முதல்ல தோன்றிய அணுவுக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. அதை தோற்றுவித்த சுத்த வெளிக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. அந்த எவல்யூஷன் ப்ராசஸ்ல தான் நாம சென்று கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க என்ன புரிந்து கொள்ள வேண்டியதுன்னு சொன்னா, ஐந்தறிவு மிருகங்கள் இருக்கும் வரை there is no problem. Problem is when we are human, when we got the sixth sense. ஆறாவது அறிவினுடைய வளர்ச்சி வரும் பொழுதுதான் மனிதனுக்கு இந்த மாயா அப்படிங்கிறதுல சிக்கிக்கொள்கிறது. மற்றதெல்லாம் அதனுடைய பர்பஸ், அதனுடைய காலத்தை, அதனுடைய தேவையை நிறைவு செய்து விட்டு போகிறது. It's a chain of action பாங்க. ஒரு தொடர் சங்கிலி தொடர்பாக இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனா மனிதன் மட்டும்தான் தொடர்பை நிறைவு செய்ய முடியாம போறான். அதுக்கெல்லாம் ஒரு விலங்கினத்துக்கு வந்து தொடர்பு செய்ய நிறைவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது அதனுடைய பர்பஸ் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், அதோடு முடிஞ்சு போயிடும். மனிதன் அப்ப நிறைவு செய்து விடுகிறான்னு கேட்டா இங்குதான் நிறைவு செய்வதில்லை, தொடர் சங்கிலியாக வருகிறான். அதனாலதான் இங்க பிறப்பு என்பது சுழன்று ஓட்டத்திலே இருந்து கொண்டே இருக்குது. அப்ப இங்க இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு தான் எவல்யூஷன்ல வந்து மனிதனிடம் சொல்லுகிறது, நான் தான் இங்க வந்திருக்கிறேன், நீ என்னை நிறைவு செய்து கொள் அப்படின்னு சொல்லி. எத்தனை கோடி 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 ஆண்டுகளாக இருக்கும். ஆனா காலம் என்பது ஒரு விசித்திரமான ஒன்று. இந்த பிரபஞ்சத்துக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா காலம் என்பது இல்லைங்கிறாங்க. இந்த பூமியில வாழும்போதுதான் காலம்ங்கிறாங்க. ஒரு அதிசயமான ஒன்று. இது மகரிஷியோட ஒரு இடத்துல சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் நானு, ஒரு குறிப்புல இருந்துச்சு. ஒரு புராணத்துல ஒரு மாமுனி தசரதன் நினைக்கிறேன், அவரு மேலோகத்துக்கு போறார். தசரதன் இல்லை, வேற ஒரு முனிவர். அவர் வந்து அரசால் அரசு ஆளக்கூடியவர், நேர்மையானவர், தசரதனை போல. அவர் போய் அங்க பிரம்மனை சந்திக்கிறார். பிரம்மனை சந்தித்து விட்டு எல்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து, சரி நான் பூமிக்கு போறேன் அப்படிங்கிறார். பூமிக்கு போறேங்கிற பொழுது பிரம்ம சொல்றாப்புல, எதுக்கு நீ பூமிக்கு போறேங்கிறாப்புல. என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், இவங்கள்ட்ட நான் போய் சேரணும் இல்லையாங்கிறாப்புல. இப்ப பிரம்மன் சொல்றாப்புல, நீ இங்க வந்து அரை மணி நேரம் தான் இருந்திருக்கிற, ஆனா பூமியில ஆயிரம் வருடங்கள் கடந்து விட்டதுங்கிற. நீ சென்று பார்த்தேன்னு சொன்னா உன்னுடைய தேசமும் இருக்காது, உன்னுடைய மனைவி மக்களும் இருக்க மாட்டாங்க, உன்னுடைய மக்களும் இருக்க மாட்டாங்க.
மேலே செல்லும் பொழுது காலம் இல்லைங்கிறாங்க, பூமியில் வாழும் பொழுது காலம்ங்கிறாங்க. நண்பர்களே, என்ன அதிசயம்! நாம தவத்துல மேல போயிட்டோம்னு சொன்னா நமக்கும் காலம் இல்லை, வாழும் பொழுதுதான் காலம் கழிகிறது. அப்ப காலத்தை வெல்ல வேண்டும், அழிவற்றதாக மாற வேண்டும், நிலையானதாக செல்ல வேண்டும். ஒரே வழி தவம் தான். அதனாலதான் யோகிகள் அந்த பரிணாமத்துல முனிவர்கள் வர்றாங்க, யோகிகள் வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க. ஆனா இங்க சயின்ஸ் வந்துருச்சு. இந்த விஞ்ஞானம் வளர்ந்ததனுடைய அது ஒரு பாதகமும் இருக்கு, சாதகமும் இருக்கு. ஆனா அதிகம் பாதகம் தான். ஒரு பாடல் உண்டு, மனிதன் மாறிவிட்டான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், சயின்ஸ். எதனை கண்டான் பணம் தானே படைத்தான். பார்ட்டர் சிஸ்டம் இருந்துச்சு, பணமாற்றம் கிடையாது, பார்ட்டர். இன்னைக்கு வேலை செஞ்சேன்னு சொன்னா உனக்கு ஒரு படி அரிசி, ஒரு படி நெல், ஒரு படி தானியம், இப்படி இருந்தது. அது வேற பிரச்சனை இல்லை. ஆனா பணம் வந்ததுனால ஒரு சன்லைஸ், பணம் வந்ததுன்னு எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு. டாலர் பத்தி தெரியும். டாலர் வைத்துக்கொண்டு அமெரிக்கர்கள் என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு தெரியும் இல்லையா? அமெரிக்கன் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை மாற்றி அமைக்கிறாங்க. இந்தியா தான் அதுக்கு முன் முனைப்புல நிற்குது. இந்தியாவும் ரஷ்யாவும் சைனாவும் மூணு நாடுகளும் சேர்ந்து. ஏன் அந்த ஒன்னை வைத்துக்கொண்டு எல்லா நாட்டையும் ஏழையாக்குவதுங்கிறதும். இப்ப டாலரே இல்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லையே, அந்தந்த நாட்டு பணம். இப்ப அப்படி ஒரு சேஞ்சஸ் வருது பாருங்க. இதான் மாற்றம். மாற்றம் ஒன்றே நிலையானது, மாற்றம் வருது. அப்ப மனிதனிடம் இந்த விஞ்ஞான வளர்ச்சி வந்த பொழுது அவன் தேவைக்கு அதிகமானவற்றை சிந்திக்கிறான். இந்த வாழ்வினுடைய நோக்கம் அறிந்து அதற்கேற்ப அவனுடைய சிந்தனை இல்லை. மாயையில் பொருள் வேண்டும், அந்த பொருளிலேயே சிக்கிக் கொள்ளுகிறான். உடலுக்கு இன்பம் வேண்டும், இன்பத்திலேயே சிக்கிக் கொள்ளுகிறான். அப்போ பயணம் தடைபடுகிறது, பயணம் தடைபடுகிறது. அப்போ புரிந்தவர்கள் பயணத்தை தொடர்கிறார்கள், நிறைவு செய்கிறார்கள். தொடர்கிறார்னு சொல்ல முடியாது, பயணத்தை நிறைவு செய்வோம், தியானம் செய். அப்ப நமக்கு இன்னைக்கு உடல் இருக்குது, மனசு இருக்குது. உடல் இருக்குது, மனசு இருக்குது, இந்த ரெண்டு தான் தேவை. உடலை காப்பாற்றுவதற்கு போதுமானதாக இருக்கிறது. இன்னைக்கு எங்க போனாலும் எல்லாருக்கும் உணவு கிடைக்கும்.
இருக்க ஒரு இடம் தேவை. அப்ப இதை வைத்துக்கொண்டு நம்மளுடைய பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும். நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கு. இன்னைக்கு யோகத்துறைக்கு நிறைய வளர்ந்துடுச்சு. நல்ல ஒரு நிலையில நம்மளுடைய வேதம் குழுமும் அதை செய்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு என்ன கைடன்ஸ் வேணுமோ அதை கொடுக்க முடியும். அதனால் அன்பர்களே, எல்லாம் ஒரு மிகப்பெரிய பெரிய லாங் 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 ஒரு பெரிய ப்ராசஸ், எவல்யூஷன், பரிணாமம் என்பது. அதுல நம்ம ஒரு பயணத்தை ஒரு தொடர் சங்கிலி போல எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அதை நிறைவு ஏன் சார் நிறைவு செய்யலைன்னா என்ன? நிறைவுதான் உண்மையான இறைபக்தி. இறைபக்தி இல்லைன்னா அங்க சுயபக்தி தான். அப்ப அந்த இறைபக்தி என்பது ஆசைகளை அற்று, ஆசைகளை நிறைவு செய்து ஆசைகளை அற்று தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்வோம். அதை நீங்க உணர்ந்து கொண்டு உங்களுடைய ஆன்மீக பயணத்தை தொடருங்கள். எல்லாம் வல்ல இறையாற்றல் உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய சன்னதிகளுக்கும் அந்த பயணத்தை நிறைவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அளிக்கும். நீங்கள் அதில் தொடருங்கள் என்று கூறி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க.